சிவன் மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில இப்ப பாருங்க, கிட்டத்தட்ட ஒரு ஏழு மாதத்துக்கு பிறகு பொருள் மாற்றம் நடந்திருக்கு. இந்த பொருள் மாற்றம் நடந்திருக்கக்கூடிய இந்த வேளையில தனுசு ராசி அன்பர்களுக்கு உங்களுக்கு இந்த மாதம் எப்படி கிரகநிலை அமைஞ்சிருக்கு, இந்த ஒரு கிரகநிலை அமைப்பால என்ன மாதிரியான மாற்றங்கள் ஏற்பட போகுது, அந்த மாற்றம் உங்களுக்கு ஏற்றமா இல்ல தாக்கமா என்ன மாதிரியான ஒரு விளைவுகளை கொடுக்கும், விளைவா இருந்தா தப்பிக்க நீங்க என்ன செய்யணும், இது பத்தின ஒரு முழுமையான தகவலையும் தான் உங்களுக்காக பாருங்க இந்த பதிவுல நாங்க சொல்லியிருக்கோம். இந்த பதிவு தனுசு ராசி அன்பர்கள் நீங்க பயன்பெறும் வகையில இருக்கும். அதனால ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. முதல்ல உங்களுக்கு இந்த மாதம் கிரகநிலை எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கப்புறம் அந்த கிரகநிலை மாற்றத்தால் என்ன மாதிரியான தாக்கம் வரும் அப்படின்னு பார்க்கலாம். தனுசு ராசியில பாருங்க, மூலம், பூராடம், உத்திராடம் ஒன்னாம் பாதம், இந்த மூணு நட்சத்திரங்களும் இருக்கு. இந்த மூணு நட்சத்திரக்காரங்களுமே சிறப்பான ஒரு அம்சம் கொண்ட ஒரு ராசி நட்சத்திரம் அப்படின்னு கூட சொல்லலாம். தனுசு ராசி குரு பகவான ராசி அதிபதியாக கொண்டவங்க. இதயத்துல ஒரு நம்பிக்கையோட எந்த ஒரு விஷயத்தையுமே செய்வீங்க. இயற்கையிலேயே பாருங்க, வீரமான செயல்களையுமே ரொம்பவுமே சாதாரணமா நீங்க செஞ்சு முடிச்சிருவீங்க. தனுசு ராசிக்காரங்கிட்ட எண்ணற்ற நல்ல ஆற்றல், ஆர்வம் இது எல்லாமே இருக்கும். வாழ்க்கையோட உண்மையான தத்துவம் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு புரிஞ்சுக்கிட்டு வாழக்கூடியவங்க தான் தனுசு ராசி அன்பர்கள். நீங்க எப்பொழுதுமே எந்த ஒரு விஷயத்துலையுமே அதோட நுணுக்கம் முழுசா தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுல கவனமா இருப்பீங்க. தன்னிச்சையான குணத்தாலையும் குழந்தைத்தனமான செயலாலையும் எப்பொழுதுமே உற்சாகமா செயல்படக்கூடியவங்க தான் தனுசு ராசி அன்பர்கள். நீங்க தனுசு ராசிக்காரங்க நீங்க வந்து எல்லார்கிட்டையுமே ரொம்பவே சகஜமா பழகுவீங்க. யாருக்கிட்டையுமே எந்த ஒரு கருத்து வேறுபாடுமே நீங்க காட்ட மாட்டீங்க. எல்லார்கிட்டையும் ரொம்ப பாசமா நடந்துப்பீங்க. அதிக ஒரு பண்பு உள்ளம் கொண்டவங்க அப்படின்னு கூட சொல்லலாம். ஆனா உங்களோட நகைச்சுவை திறனால சுத்தி இருக்கிற எல்லோரையுமே கவர்ந்து இழுத்துடுவீங்க. குழந்தைத்தனமான செயல்களால எல்லோருமே உங்களை விரும்பக்கூடிய இயல்புல நீங்க இருப்பீங்க. தனுசு ராசிக்காரங்களுக்கு எப்பொழுதுமே ஒரு பலம் மற்றும் பலவீனம் என்ன அப்படின்னு சொன்னா அது உங்களுக்கு வரக்கூடிய கோபம் தாங்க. சில இடத்துல இந்த கோபம் பலமான ஒரு தாக்கத்தையும் கொடுத்திருக்கும், பலவீனமான மாற்றத்தையும் கொடுத்திருக்கும். இந்த கோபம் மட்டும் உங்ககிட்ட இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை அப்படின்னு கூட சொல்லலாம். கோபத்தை மட்டும் குறைச்சிக்கிட்டா நிறைய விஷயத்துல நீங்க நன்மையும் பெறலாம். குரு பகவானோட ஆதிக்கம் இருக்கிறதுனால இந்த கோபம் குறையவும் நல்ல ஒரு முன்னேற்றம் வரணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க வந்து வியாழக்கிழமையில முருகப்பெருமான் வழிபாடு செய்யறதும், வியாழக்கிழமையில குரு பகவான் வழிபாடு செய்யறதும், அந்த ரெண்டையும் தொடர்ந்து பண்ணிட்டு வாங்க, நன்மையை பெறுவீங்க. ஏன்னா வியாழன் உங்கள் குரு அதிபதி, குருவின் அதிபதி முருகப்பெருமான். முருகப்பெருமான் வழிபாடு சிறப்பான முன்னேற்றம் கொடுக்கும். குரு பகவான் வழிபாடு உங்களோட வாழ்க்கையில நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கும். உங்களுக்கு முருகன் பிடிக்கும் அப்படின்னா குன்றக்குடி முருகனுக்கு அரோகரா அப்படிங்கிற மந்திரத்தையும், குரு பகவான் பிடிக்கும் அப்படின்னா ஓம்கம் குருவே போற்றி அப்படிங்கிற மந்திரத்தையும் மறக்காம மூன்று முறை பதிவிடவும் செய்யுங்க. இறைவனின் அருளால் எல்லாமே உங்களுக்கு நல்லதா நடக்கும். அதுக்கப்புறம் பாருங்க, உங்களோட சொந்த ஜாதகத்தை எளிய முறையில கணிச்சுக்க நீங்க விரும்புனீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல ஜோதிட நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்க ஃபோன் பண்ணியே உங்களோட ஜாதகத்தை எளிய முறையில கணிச்சுக்கலாம். எல்லா வகையிலுமே உங்களுக்கு உதவியா இருக்கும், பயன்படுத்திக்கோங்க. தனுசு ராசிக்காரங்க உங்களுக்கு இப்போ ஏற்பட்டிருக்க கிரக நிலை எப்படி இருக்குது அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். கிரக நிலைகளை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசி அன்பர்கள் உங்களுக்கு இந்த மாதம் தைரிய வீரிய ஸ்தானத்தில் சனியோடு ராகுவும் இருக்காரு. கலசரஸ்தானத்தில் குரு பகவானும், பாக்கியஸ்தானத்தில் சுக்கிரனும் கேதுவும், தொழில் ஸ்தானத்தில் சூரியனும், லாபஸ்தானத்தில் செவ்வாயும் புதனும் இருக்கக்கூடிய அமைப்புகளில் கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு. இந்த கிரக நிலைகளால் என்ன மாதிரியான மாற்றங்களும் ஏற்றங்களும் வரப்போகுது அப்படிங்கிறதான் இப்போ நாம பார்க்க போறோம். தனுசு ராசியில பாருங்க, இந்த மூணு நட்சத்திரக்காரங்களுமே நல்ல ஒரு சிறப்பான அம்சம் கொண்டவங்கன்னு கூட சொல்லலாம். கடந்த காலத்துல நிறைய இன்னல்களை சந்திச்சுட்டு வந்திருப்பீங்க. மனசுல ஒரு நிம்மதியே இல்லாதது போல, காரணமே இல்லாம நிம்மதி இல்லாதது போல உணர்ந்திருப்பீங்க. இந்த மாற்றங்கள்லாம் நிகழுமா, எப்ப முன்னேற்றம் வரும் அப்படின்னு காத்துட்டு இருந்தவங்களுக்கு இந்த மாதம் ஏற்பட்டிருக்கக்கூடிய கிரக அமைப்பு பார்த்தா இது ஒரு நல்ல அற்புதமான நேரமா அமைஞ்சிருக்குன்னு கூட சொல்லலாம். தனிப்பட்ட முறையிலும் சரி, தொழில் ரீதியாகவும் சரி நிறைய முன்னேற்றம் உங்களுக்கு வரும். தொழில் ரீதியா நல்ல வளர்ச்சியுமே ஏற்படும். உங்களோட வாய்ப்புகளை நீங்க சரியா நிரூபிச்சிட்டிங்கன்னா நன்மைகளை பெரும்பாலும் நீங்க இந்த மாதம் பெற முடியும். இந்த கிரக மாற்றம் வந்து அஞ்சாம் தேதி மாலை ஆறு இருபதுக்கு சுக்கிர பகவான் லாபஸ்தானத்துக்கு போறாரு. பதினெட்டாம் தேதி காலை பத்து நாற்பத்தி நாலுல சூரிய பகவான் லாபஸ்தானத்துக்கு வராரு. இருபத்தி ஒன்பதாம் தேதி மூணு நாற்பத்தொம்போது மணிக்கு வந்து குரு பகவான் உங்க ராசிக்கும், இரவு ஏழு இருபத்தி ரெண்டு மணிக்கு சுக்கிர பகவான் விரயஸ்தானத்துக்கும் மாற்றம் அடைகிறாரு. இந்த கிரக நிலையாலும் இந்த ஒரு கிரக நிலை மாற்றத்தாலும் என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தா, உங்களோட மனதுக்கு மட்டும்தான் நீங்க முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய நபர்களா இருப்பீங்க இல்லையா? அது என்ன சொல்லுதோ அதன்படி உங்களோட காரியங்களை செய்யுங்க. தனுசு ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் எல்லாமே நல்லதாக நடக்கும். ஆனால் எல்லாத்துலேயுமே நீங்கள் கவனமாக இருக்கிறது ரொம்பவுமே நல்லது. ஏன்னா மற்றவங்களோட செயல் திடீர்னு உங்களுக்கு கோபத்தை கூட கொடுக்கும். ஏதாவது ஒரு வகையில் அடுத்தவங்க கிட்ட வீண் பேச்சு நீங்கள் கேட்குற மாதிரியான சூழல் கூட வரலாம். அதனால கவனமாக இருந்துக்கோங்க. கோவப்படுறத முழுமையாக குறைச்சிடுங்க. மற்றவங்களோட செய்கை உங்களுக்கு மன வருத்தத்தை கொடுக்கலாம். ரொம்ப நாளாக இழுபறியாக இருந்த பிரச்சனையுமே நீங்கள் முடிவுக்கு கொண்டு வந்துடுவீங்க. அதனால மற்றவங்களோட செயல்களுக்கு நீங்கள் எந்த ஒரு மதிப்பும் தர தேவையில்லை. நல்லதாக இருந்தால் நல்லது நடக்கும். மற்றவங்களோட செயல்கள் உங்களுக்கு தேவையில்லை, கோபம் வருதுன்னா அதை அப்படியே விட்டுருங்க. குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் தேவையில்லாத பிரச்சனை தலை தூக்கலாம். உறவினர், உங்களோட நண்பர்கள், உங்களோட பிள்ளைங்க அப்படின்னுக்கிட்டு யார்கிட்டையுமே நீங்கள் இந்த மாதம் பாருங்கள் வீணாக விவாதம் செய்யாதீங்க. அவங்க கிட்ட தேவையில்லாமல் வாக்குவாதத்தை தவிர்க்கிறதும் நல்லது. யார்கிட்டையும் வீண் சண்டை வருதுன்னா அந்த விஷயத்தை அப்படியே தவிர்த்துருங்க, அதுதான் நல்லது. கணவன் மனைவிக்கிடையே திடீர் கருத்து வேற்றுமை ஏற்படலாம். கொஞ்சம் அனுசரித்து போகிறதும் பரவாயில்ல. தாய் வழி உறவுகளால் சஞ்சலம் வரும். சொத்து சார்ந்த விஷயம் ஆனால் அனுகூலத்தை கொடுக்கும். தொழில் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக செயல்பட்டால் லாபத்தையும் பெறலாம். வாக்கு வன்மையால் புதிய வாடிக்கையாளர் கிடைப்பாங்க. தடைப்பட்ட ஆர்டர் சிறப்பான முன்னேற்றத்தையும் சிறப்பான வாய்ப்பையும் கொடுக்கும். அரசாங்க ரீதியாக இது வரைக்கும் தேக்க நிலை இருந்துச்சுன்னா அந்த நிலையுமே இப்போ மாறுது.
உத்தியோகத்தில் இருக்கிறவங்க உங்கள் மேலதிகாரிகளோட எந்த ஒரு சண்டை சச்சரவுலையும் ஈடுபடாமல் இருக்கிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு அனுசரித்து போகணும். செய்யும் வேலை பற்றி மனதில் திருப்தியற்ற எண்ணம் வரலாம். பெண்களுக்கு வழக்கத்தை விட கூடுதலாக கொஞ்சம் உழைக்கிற மாதிரியான சூழல் உருவாகி இருக்கு. பொருள் வரத்து அதிகரிக்கும். திடீர் பயணம் செல்ற மாதிரியான சூழல் உருவாகும். மாணவர்களுக்கு கல்வி பற்றின கவலை நீங்கும். விளையாட்டு போட்டிகளில் சாதகமான பலனும் கிடைக்கும். விடுமுறை நாட்களில் மகிழ்ச்சியான பொழுதுபோக்கில் ஈடுபட போறீங்க. கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு வாக்குவன்மையால் சிறப்பான முன்னேற்றம் வரும். பழைய பாக்கியும் வசூலாயிரும். புதிய ஒப்பந்தம் நிறைய கிடைக்க போகுதுங்க. உங்களோட வேலை தொடர்பான பயணம் நல்ல வாய்ப்பு கொடுக்கும். இப்போ பாருங்க, உங்களோட புத்தி சாதுரியத்தால் கொடுத்த வேலையை சிறப்பாக செஞ்சு முடிச்சு காட்ட போறீங்க. அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு உங்களோட மேலிடம் என்ன சொல்லுதோ அதை சரியாக கேட்டு செஞ்சால் சிறப்பான காலகட்டம் உங்களுக்கு. புதிய யுக்திகளை கையாண்டு அசத்த போறீங்க. நிறைய முன்னேற்றமும் வரும். நீங்கள் மேன்மையடைந்திடக்கூடிய புதிய வாய்ப்புகள் இப்போ வந்து சேரப்போகுது. தனுசு ராசியில் இருக்கக்கூடிய மூலம், பூராடம், உத்திராடம் ஒன்னாம் பாதம் கொண்ட இந்த மூணு நட்சத்திரக்காரங்களுக்கும் என்ன மாதிரியான வாய்ப்புகள் உருவாகி இருக்கு அப்படின்னு பார்க்கலாம். தெய்வ அருளும் பெரியவங்களோட துணையும் கொண்டு சிறப்பான முன்னேற்றத்தோடு வாழணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தான் மூலம் நட்சத்திரக்காரங்க. உங்களுக்கு வந்து இப்போ ஏற்பட்டு இருக்கக்கூடிய கிரக அமைப்பால் பார்த்தா இந்த மாற்றம் சிறப்பான முன்னேற்றம் அடையணும் அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் கூடுதலாக உழைக்க வேண்டியதாக இருக்கும். கூடுதலாக உழைச்சா எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். எதிர்பார்த்த சில தகவல்கள் நன்மையாக நடக்கும். அந்த தகவல் கொஞ்சம் தாமதமாக கூட வரும். அதை பற்றி கவலைப்படாதீங்க. கூட இருக்கிறவங்க கிட்ட கவனமாக நீங்கள் இருக்கணும். உங்களோட பொருட்களை பத்திரமா பார்த்து பாதுகாத்து வச்சுக்கணும். ஒரு சில காரியத்தில் நீங்கள் வந்து அவசர அவசரமாக முடிவு எடுக்கிறத தவிர்த்தாலே பெரும்பாலும் நன்மையை நீங்கள் பெற முடியும். உத்தியோகஸ்தர்களுக்கு வேலையில் வரக்கூடிய கஷ்டத்தை தாங்கிக்கோங்க. ரொம்ப பெரிய கஷ்டம் இல்லை, சிறப்பாக வேலையை செஞ்சால் அந்த கஷ்டங்களுமே உங்களுக்கு நீங்கிடும். முன்னேற்றத்திற்கு அது உதவியாக இருக்கும். அதுக்கப்புறம் பாருங்க, பூராடம் நட்சத்திரக்காரங்க. பூராடம் அப்படின்னு சொன்னாலே நினைச்சதை சாதிக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தோடும் நோக்கத்தோடும் வாழ்ந்து காட்டக்கூடியவங்க தான் நீங்கள். உங்களுக்குமே இந்த மாதம் ஏற்பட்டிருக்கக்கூடிய கிரக அமைப்பால் என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தா, இந்த மாதம் முக்கிய நபர்களின் அறிமுகம் உங்களுக்கு கிடைக்கும். அவங்க மூலம் சிறப்பான முன்னேற்றம் உங்களுக்கு ஏற்படும். திடீர்னு வெளியூர் பயணம் போவீங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வியில நீங்க எதிர்பார்த்த வெற்றி வாய்ப்பை எடுப்பீங்க. எதிர்பார்த்த காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு அனுகூலமாக நடக்கும். குடும்பத்திலையுமே அமைதி உண்டாகும். உங்க எண்ணப்படி எல்லாமே செஞ்சு முடிச்சு சிறப்பான நல்லதொரு சூழ்நிலையை நீங்க உருவாக்க போறீங்க. அதுக்கப்புறம் எந்த ஒரு விஷயத்திலையுமே தனித்துவத்தோடு செயல்படக்கூடியவங்க தான் உத்திராடம் நட்சத்திரக்காரங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் வீண் பிரச்சனையால மனக்குழப்பம் வரலாம். பயணத்துல தடை வரலாம். உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. எடுத்த காரியத்தை செய்து முடிக்கிறதுல தடை தாமதம் வரலாம். இந்த பிரச்சனை தீரணும் அப்படின்னா பரிகாரமா நீங்க சித்தர்களை வணங்கி வருவதன் மூலம் கஷ்டங்கள் தீரும். வாழ்க்கையில ஒரு முன்னேற்றம் வரும். முருகனின் பரிபூரண அருளாலும் எல்லா விஷயத்திலுமே நன்மை பெற்று நலமுடன் வாழ தனுசு ராசி அன்பர்கள் உங்களுக்கு வாழ்த்துக்களை நாங்க தெரிவிச்சுக்கிறோம்.
புதிய விஷயங்கள் நன்மையை கொடுக்கும், மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். எடுத்த காரியத்தை செய்து முடிக்கிறதுல வரக்கூடிய தடை நீங்கணும் அப்படின்னா நீங்கள் செவ்வாய் மற்றும் வியாழக்கிழமையில முருகனை மனமாற வழிபட்டு வாருங்க, நன்மையை பெறுவீங்க. என்ன நேயர்களே, இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நேயர்களே.